அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுக்கிட்டு வருது. மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, மீன் வளர்ப்பு, சட்டம் இந்த மாதிரியான படிப்புகளில் வந்து மாணவர்களுக்கு வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுது. அது மிக முக்கியமாக மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த அரசு பள்ளிகளில் படிக்கிறது மூலியமாக கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு அவர்களுக்கு பல்வேறு வழிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லணும். அரசு பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் வந்து இப்போது உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா இடங்கள்லையும் அரசு பள்ளிகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் பதில். அரசு பள்ளிகள் இல்லாத இடங்களை அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலகட்டத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தான் வந்து பெரும்பான்மையான மாணவர்களுடைய கல்வி ஆர்வத்தை வளர்த்து எடுத்தது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த பள்ளிகள் மட்டும்தான் இருந்தது. இப்போது சமீபத்தில் மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தா, ராமநாதபுரம் நகர் பகுதியில் வந்து அரசு உதவி அரசு பள்ளி எதுவும் இல்லை ஆண்களுக்கு. அதனால் அங்கே அரசு பள்ளி அமைக்கணும், அப்போ தான் மாணவர்களுக்கு வந்து இடம் கிடைக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று நடந்தது. இந்த கேஸில் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு வந்து ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லேயும் நகர் பகுதிகள்லையும் அரசு பள்ளிகளை வந்து உருவாக்கணும். அப்போ தான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை மாணவர்கள் பெற்று பலனடைய முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஏன் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள்ளொடு உள் இடஒதுக்கீட்டை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அதற்கான சரியான சமயம்னு சொல்லியிருக்கக்கூடிய ஹைகோர்ட் வரக்கூடிய அக்டோபர் பதினாலாம் தேதிக்கு இந்த வழக்கை தள்ளி வச்சு தமிழக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் வந்து பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் தேவைதானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நானும் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவன் தான். எங்களுடைய பகுதியில் எடுத்துக்கிட்டோம்னா நாங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அரசு மேல்நிலை பள்ளிகளே இல்லை அப்படின்னு சொல்லணும். எங்களுக்கு உடனடியாக அணுகக்கூடிய தொலைவில் இருந்தது அந்த அரசு உதவி பெறும் பள்ளி மட்டும்தான். அதில் தான் நாங்கள் படித்தோம், பெரிய ஆட்களாக மாறினது எல்லாமே அதுதான். இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கா அப்படின்னு கேட்டால், கட்டமைப்புலையோ ஆசிரியர்கள் சொல்லித்தர விதத்துலையோ இருக்கா இல்லையாங்கிறத விட மிக முக்கியமாக அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார ரீதியாக எவ்வளவு பின்தங்கிய நிலையிலிருந்து அரசு பள்ளிகளுக்கு வந்து மாணவர்கள் வர்றாங்களோ அதில் எந்த விதத்திலும் குறைவில்லாத அளவுக்கான மாணவர்கள் தான் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் வருகிறார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அன்றைய காலகட்டத்தில் மட்டும் இல்லை, இன்றைக்கும் கூட இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் அரசு பள்ளிகள் இல்லாத குறைய பல இடங்களில் தீர்த்துக்கிட்டு இருக்கு. இப்போது நான் படித்த அந்த ஸ்கூல் வந்து இன்னும் அந்த ஏரியாவில் வேறு எந்த அரசு குறைஞ்சபட்சம் அரசு பள்ளிகளுக்கு போகணும் அப்படின்னா ஐந்து கிலோமீட்டர் ஆச்சு போகணும். போக்குவரத்து வசதி மிக சிரமமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா பள்ளிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளடங்களாக தான் இருக்குது. சில பள்ளிகள் மட்டும்தான் மெயின் ரோட்லேயே இருக்கிறது பள்ளிகள் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அரசு பள்ளிகள் இன்னும் வந்து சேரல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத திட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னா அது மிகச் சிறப்பான விஷயமா இருக்கும், கொண்டாடப்படக்கூடிய விஷயமா இருக்கும். உண்மையை சொல்லணும்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்கீமை தவிர அரசு நலத்திட்ட உதவிகள் அனைத்துமே, அது லேப்டாப் தரதாக இருக்கட்டும், சைக்கிள் தரதாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸு, சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், ஆசிரியர்களுக்கு சம்பளம் தரதாக இருக்கட்டும், எல்லாமே அரசு வழியாக தான் நடக்குது. ஆனால் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் பாவம் இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை மட்டும் அவங்களால அடையவே முடியல அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தத்திற்குரிய தகவல் தான். இப்போ அவங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா மாணவர்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கும் நிறைய மாணவர்கள் வந்து உயர்கல்வியில் சிறப்பான இடங்களில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது அரசு பள்ளிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத சிறப்பு ஒதுக்கீடு மூலிமா மாணவர்கள் நல்ல கல்லூரிகளை போய் சேர்ந்துடுறாங்க. தனியார் பள்ளி மாணவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கோச்சிங் மூலிமா அவங்க பெரிய லெவல் மார்க் எடுத்து போயிடுறாங்க. ஆனால் இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் தனியார் பள்ளிகள் போலவும் இல்லாமல் அரசு பள்ளிகள் போலவும் இல்லாமல் ரெண்டும் கெட்டானா சிக்கிக்கிட்டு அவங்க வந்து பெரிய அளவில் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு தேக்க நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாணவர்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பொறியியல் தான். மெடிக்கல் போகிற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீட்டிக்கப்பட்டால், தரப்பட்டால் கண்டிப்பாக தமிழகத்தில் பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் வந்து இன்னும் பலனடைவார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அரசு என்ன முடிவெடுக்க போகிறாங்க, வரக்கூடிய அக்டோபர் பதினாலாம் தேதி என்ன பதில் வந்து ஹைகோர்ட்டு கிடைக்க போகுது, வரக்கூடிய ஆண்டில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு கிடைக்குமா, எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு தேவையா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.